Hi friends, welcome to Sanjana Vlogs. நான் இன்னைக்கு Gold coin zero percent wastage இல் எங்கே எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, Gold coin நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஜான் ஒன்லேருந்து ஜான் ஃபைவ் வரைக்கும் ஜிஆர்டியில் ஜீரோ பர்சன்ட் wastage இல் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு. இப்போது அதே ஜீரோ பர்சன்ட் wastage இல் வேறு ஒரு ஷாப்பில் வேறு டேட்ஸில் ஆஃபர் இருக்குது. என்னன்னு பார்க்கலாமா? ஹண்ட்ரட் மில்லிகிராம்லேருந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க ஷாப்பில். ஆனால் அதுக்கு செவன் பர்சன்டேஜ் வந்து wastage போடுறதா சொன்னாங்க. அது வந்து எட்நூறுரூபாய் இன்னைக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ கால் பண்ணி கேட்கும்போது நூறு மில்லிகிராம் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இதுவே வந்து அரை கிராம்லன்னு எடுத்தீங்கன்னா ஒன்றரை பர்சன்டேஜ் கோல்டு காயினுக்கு wastage ன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த ஒரு வாரத்துக்கு கிடையாது. என்ன ஒரு வாரம்னு பார்த்துடலாமா? அரை கிராம், அதாவது ஐநூறு மில்லிகிராம்லேருந்து பத்து மில்லி பத்து கிராம் வரைக்கும் நீங்கள் என்ன Gold coin எடுத்தாலும் உங்களுக்கு zero percent wastage. Gold coin சேர்க்குற டார்கெட் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என்னென்ன டேட்டில் வந்து சேவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இப்போது உங்ககிட்ட முடிஞ்சது கரெக்டாக நான் சொல்லணும்னா மூவாயிரத்தி எட்நூறுரூவா. ஓகேங்களா? மூவாயிரத்தி எட்நூறுரூவா இருந்தால் யோசிக்காமல் போயிட்டு wastage ஏ இல்லாமல் Gold coin எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஓகேயா? இப்போது அந்த ஐநூறு மில்லிகிராம்லேருந்து பத்து கிராம் சொன்னேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ பர்சன்ட் wastage இல் கொடுக்குறாங்க. என்னையிலேருந்து பார்க்கலாமா? இந்த ஆஃபர் ஜான் டென்லேருந்து ஜான் சிக்ஸ்டீன் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம். இன்னைக்கு இன்னைக்கு டேட் டென், டென்லேருந்து சிக்ஸ்டீன் வரைக்கும் இன்னைக்கு ரேட் வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய். ஓகேங்களா? இன்னைக்கு கோல்டு ரேட் சொல்லிட்டேன். அதே மாதிரி சில்வர் ரேட் நூற்றி ஒரு ரூபா. இப்போது என்ன ஷாப்பில் இந்த ஆஃபர் இருக்குன்னு பார்த்துடலாமா? இது பொங்கல் ஆஃபர் தான், மிஸ் பண்ணாமல் எல்லாரும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஜிஆர்டியில் இந்த ஆஃபரில் wastage ஏ இல்லாமல் வாங்குகிற ஆஃபரில் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வாங்கிக்கோங்க. ரேவதி ஸ்டோர்ஸில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரேவதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ரேவதி தங்க மாளிகை அப்படின்னு சொல்லி பெரம்பூரில் ஒரு ஷாப் இருக்குது, ரெட்ஹில்ஸில் ஒரு ஷாப் இருக்குது. இந்த ரெண்டு ஷாப்பில் தான் இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணி எவ்வளோ காயின்ஸ் வாங்க முடியுமோ அவ்வளோ காயின்ஸாக வாங்கி சேர்த்து வச்சுக்கோங்க. நம்ம சிட்டு முடியும் போது காயின்ஸ் கொடுத்து மாற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி அப்டேட் டக்கு டக்குன்னு வரணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, take care, bye.